தர்மக்கு பண்ட பரியர் சால் பாடரு கட்டி உண்டியர் ஒஞ்ச ரூபாய் கணிக்க கொரண்டே சீத பொய் அந்த ரசீது கேள்லை இது காரியம போப்பா அது தர்மதேவ் காரியக்கம போப்பா நீங்க நம்ம இறுவத்தி ஐந்து தேவஸ்தான ரசீதிமல் தர கேள்னீங்க ஐந்து சவ்ரூபீதி தர கேள்னீங்க ಇತ್ತ ಏನು ಫೋನಾಗಲೇ ನಾಚಿಕೆ ಆಗ್ಬೋದು ಬರೀ ಅದು ಏನು ಭಾಷೆ ನನ್ನ ವೇದಿಕೆವೇನು ಏ ಪುಳು ನಾಗಲೇ ಪೂರ ಇವತ್ತೈನ ರಸೀದಿ ಮಲ್ಪ ಒಕ್ಕಡೆ ಬಂಡ ಬರೆದು ಪೋಡ್ಚಿ ರಸೀದಿ ಮಲ್ಪ ಅಚ್ಚಿ ಏನು ಫೋನಾಗ ಬಲಿ ಪು ಹಂಚಿ ಬರೋ ಬಲಿ ಪೂಜಿ ದುಂಬಿ ಹೋದಿ ಪಾತಿ ಬಳಿ ತಿರ್ಬೋದು ನನ್ನ ನಿಮೇಶ್ವರ ಹೋದಿತ್ತು ಮಾಮೇಶ್ವರ ಬ್ರಹ್ಮಗಲ್ ಮಂತ ಏನು ಮಾತನಾಡಲ ಪಂಡೆ ಮಲ್ಲ ಮಲ್ಲಮಲ್ಲ ರಾಜಕೀಯದ ಗೆಸ್ಟ್ನಾಗಲೇನು ಪಾಡ್ಬೇಕು ಅದ್ಲೇ ಐವತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ರಸೀದಿ ಬಲ್ಪಡು ಅನ್ನ ಸಂದರ್ಪಣೆದ ಅತಿಥಿ ಅತಿಥಿಯಾದ ಪಾಡ್ರೆ ಅಲ್ಲಿ நீ பாப்பதாய் இல்ல அது பெந்தது ஐநூறு சவர ரூபாய் பத்து சவர ரூபாய் இருநூறு ரூபாய் பெண் புனையே கூலிக்கு போனாயே ஐந்து சவர ரூபாய் குறைப்பேன் முகுழ் தாயே லாட்டி புட்டி வரப்பா மைக்காதிக்குன்னா ஏரலவா தேர்வேன் ஐக்குதான் மூணு அஞ்சு கொஞ்சம் ரெண்டு சத்து எட்டு புட டிக்கி நிறுத்து கொத்தித்தான் மைக்கிட்டு பார்த்துட்றேன் ஐக்குதால கருந்து போடுந்தாலாச்சு மைக்குனு பார்த்தர்னேன்னு காரிய கத்தமால் போடும் அப்பக்கா மாத்திரம் ஐக்கு கௌரவம் இஜன் ஐக்கு கௌரவம் வச்சு வந்துடல